ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மதுரை எம்பதியிலே ஆவணி மூல பெருவிழாவிலே எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் விறகு விற்ற திருவிளையாடல். மதுரையிலே வரகுண பாண்டியன் ஆட்சி காலத்திலே பாணபத்திரர் என்கிற சிவபக்தர் சொக்கநாதர் சன்னதியிலே இசைப்பாடி இறைவனை மகிழ்விப்பது அவரது வழக்கம். தனது பக்தனின் பெருமையை உலகுக்கு அறிவிப்பது தானே ஈசனின் விருப்பமாக இருக்கும். அதனை நிறைவேற்ற சொக்கநாத பெருமான் நடத்திய லீலைதான் இந்த விறகு விற்ற படலம். மிக அழகாக ஆவணி மூல திருவிழாவினுடைய 10ஆம் நாளிலே விறகு விற்ற லீலை காட்சி நம் கண்முன்பாக வந்து கொண்டிருக்கிறது. சுந்தரேஸ்வரர் இடுப்பிலே வாள் அணிந்திருக்கிறார். தலையிலே தங்கத்தாலான விறகு கட்டை சுமந்தபடி இரு திருக்கைகளாலும் அதனை பிடித்திருக்கிறார். இடது பக்கம் தங்கத்தாலான யாழ் ஒன்றும் இருப்பதை நாம் காண முடிகிறது. பக்தனுக்காக தன் கால் நோக நடந்து, கை நோக விறகு வெட்டி, தலை நோக அதை சுமந்து சென்று விற்றும் விறகு அபசகுணம் என்பதை சுபமாக்கி காட்டி அற்புதமான திருவிளையாடலை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். கதை நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஏகமநாதன் என்கிற பாகவதர் பல்வேறு போட்டிகளிலே வெற்றிகளை குவித்து இந்த பாண்டிய நாட்டுக்கு வந்து என்னோடு இசைவாது செய்பவர் யார் என்று கேட்க, வரகுண பாண்டியனும் அரசவையிலே அதை சொல்ல, அரசனின் ஆணை என்ன வரப்போகிறது என்று எதிர்பார்த்த பொழுது ஆலயத்தில் சுந்தரேச பெருமான் முன்பு இசைபாடும் பாணபத்திரர் தான் இந்த போட்டியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்படுகிறது. பாணபத்திரனுக்கு செய்தி போகிறது, இசை மேதையோடு நான் போட்டியிட முடியுமா? நாம் தோற்றால் நமக்கு மட்டுமல்ல அரசனுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் அவமானம் அல்லவா? கவலை வந்தது. தான் எப்போதும் அடிசேரும் சொக்கநாத பெருமானை ஓடோடி சென்று பார்க்கிறார். சன்னதியிலே கண்ணீரோடு தனது கவலையை வெளியிட்டார். எல்லா வல்ல எம்பெருமான் கருணை கொள்கிறார். நாமும் கண்ணீர் விட்டு கதறினால் அவர் கருணையை பெற முடியுமல்லவா? விறகு வெட்டியாக மதுரை நகர தெருக்களிலே அலைகிறார். ஒரு கிழிந்த ஆடையை உடுத்தி கொண்டு தலையில் இருந்த பிறைச்சந்திரனை அரிவாள் போல் ஆக்கி இடுப்பில் செருகி வைத்திருக்கிறார். கால்களிலே ஒரு தேய்ந்த மரச்சருப்பு, பழைய யாழ் ஒன்றை அவரது தோளில் மாட்டிக்கொண்டார். விறகுக்கு அநியாய விலை சொல்லிக்கொண்டு யாருக்கும் விற்க மறுத்து மாலை வரை நேரத்தை ஓட்டுகின்றார். ஹேமநாதன் தங்கியிருந்த அரண்மனை போன்ற வீட்டு திண்ணையிலே அமர்கிறார். விறகு கட்டை இறக்கி வைத்துவிட்டு யாழை எடுத்து மீட்டத் துவங்கினார். ஹேமநாதன் இருக்கிற அரண்மனை தாழ்வாரம் அங்கே முணுமுணுத்த பாடல்களை கேட்டு மயங்கி போய் வெளியே வருகிறான். அரச சபையிலே நாளை உங்களோடு இசைவாதம் செய்யவிருக்கும் பாணபத்திரரின் சீடன் வயதாகிவிட்டது, விறகு விற்று பிழைக்கிறேன் என்றார். உனக்கு தெரிந்ததை பாடு என்றான் ஹேமநாதன். தனது யாழை கையில் எடுத்துக்கொண்டு சாகாரி ராகத்திலே பாடினார் எம்பெருமான். அவர் பாடியதை கேட்டு அனைவரும் ஸ்தம்பித்து போனார்கள். அகில உலகமும் ஸ்தம்பித்து நின்றது. மரங்களும் கடல்களும் ஆறுகளும் பறவைகளும் விலங்குகளும் அப்படி அப்படியே சிலையாகி நின்றார்கள். பதறிப்போனார்.
இவர் பாடியது சாகாரி ராகத்தை விடவும் உயர்ந்த தேவகானம் அல்லவா, பாணபத்திரரின் சீடரே இந்த அளவுக்கு பாடினால் என்று அங்கே மனக்குழப்பம் வந்து பாணபத்திரர் எவ்வளவு திறமை மிக்கவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி இரவோடு இரவாக ஓலை எழுதி கொடுத்துவிட்டு பாண்டிய நாட்டை விட்டு வெளியேறினார். பாணபத்திரரின் இல்லத்திற்கு எம்பெருமான் வந்து நடந்ததை சொல்லி மறைகிறார். தனக்காக விறகு சுமந்த அண்ணனை வணங்கி மன்னரை காணச் செல்கிறார் பாணபத்திரர். அவரது பாதங்களிலே விழுந்த மன்னன், இறைவனே உமக்காக பாதம் நோக பணி செய்கிறார் என்றால் அவருக்கு பிடித்தமான உமது பாதங்கள் எனது வணக்கத்திற்கு உரியவை. இனி நீர் என்னை புகழ்ந்து இசை மீட்டாமல் இறைவனின் புகழையே பாட வேண்டும் என கேட்டுக்கொண்டு பாணபத்திரர் பாதத்தை தொட்டு வணங்குகிறார். பாணபத்திரரும் அவ்வாறே நான் செய்கிறேன் என்று சொல்லி இசைத்தொண்டு புரிந்து இந்த மண்ணுலகத்திலே அழியா புகழை பெற்றிருக்கிறார். தன்னுடைய பக்தனுக்காக எந்த சூழலிலும் இறங்கி வந்து அவனை காப்பாற்றுவேன் என்கின்ற அந்த உன்னத தத்துவத்தை விறகு விற்ற திருவிளையாடல் மூலமாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார். பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம் என்று சொல்லுவார்கள். எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தத்துவத்தை இந்த மண்ணுக்கு வழங்குவதற்காக விறகு அபசகுணம் அல்ல, அது நம்மை வாழ்விக்க வந்த ஒரு பொருள் என்பதை ஈசனே சுமந்து அந்த விறகுக்கும் ஏற்றத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் என்பதற்கு அடிநாதமாக ஈசன் நிகழ்த்திய திருவிளையாடல் விறகு விற்ற திருவிளையாடல். இதை சொல்வதற்கு ஈசன் என்னை பணித்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே நான் இதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது அற்புதமான இந்த மதுரை என்பதிலே பல்வேறு சிறப்புகளும் அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்திலே விறகு விற்ற லீலையோடு மிகச்சிறப்பாக இந்த ஆவணி மூல திருவிழாவினுடைய லீலைகள் நிறைவுக்கு வருகிறது. எல்லாம் வல்ல இறைவன் சகல சௌபாக்கியங்களையும் தந்து வாழ்வாங்கு வாழ உங்களை அன்போடு இறை நெறியிலே ஆற்றுப்படுத்த இந்த சிறிய முயற்சியை அடியேன் எடுத்து தொடர்ந்து 10 நாட்களும் இதை செய்திருக்கிறேன். இதை அனைவருக்கும் பகிர்ந்து இந்த செய்தியை உலகம் முழுக்க பரப்ப வேண்டியது ஒவ்வொரு அடியாருக்கும் கடமை என்கிற அடிப்படையிலே அனைவரும் இதை பகிர்ந்து உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு புகழை பெற்றுத்தருமாறு, ஈசனது புகழை உலகம் முழுக்க பரப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது மீனாட்சி மைந்தன் முனைவர் சண்முக திருக்குமரன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம்.